தெய்வானை யானை தாக்கியதில் பாகன் உதயகுமாரும் அவரது உறவினரான சிசுபாலனும் படுகாயமடைந்து உயிரிழந்தனர். திருச்செந்தூர் வ உ சி தெருவில் உள்ள யானைப்பாகன் உதயகுமார் அவர்களின் வீட்டிற்கு இன்று நேரில் சென்று தூத்துக்குடி எம்பி கனிமொழி கருணாநிதி குடும்பத்தினரை சந்தித்து ஆறுதல் கூறினார். மேலும் உயிரிழந்த யானைப்பாகன் மனைவிக்கு திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் கருணை மற்றும் வாரிசு அடிப்படையில் அலுவலக உதவியாளர் பணிக்கான நியமன ஆணையை கனிமொழி கருணாநிதி எம்பி வழங்கினார். இந்நிகழ்வின் போது சமூக நலம் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன், மீன்வளம் மீனவர் நலத்துறை மற்றும் கால்நடை பராமரிப்புத்துறை அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன், ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற உறுப்பினர் எம் சி சண்முகையா, தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் இளம்பகவத், தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி, திருக்கோயில் அறங்காவலர் குழு தலைவர் அருள்முருகன் உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.